இந்த குமார் தான் அரசியை கடத்தி வச்சிருக்கிறான் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்ச உடனே கொஞ்சம் கூட லேட் பண்ணாம இந்த குழலியே போய் டைரக்டா அரசியும் காப்பாத்தி இந்த குமாரோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். விடிஞ்சா கல்யாணம் இருக்கு, நிச்சயத்தாலாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த டைம்ல குமார் வந்து அரசியை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. சோனியா நம்பருக்கு கூப்பிடுற குமார் வந்துட்டு அரசி கிட்ட கடைசியா நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் பேசணும், அரசி கிட்ட போனை கொடுங்க அப்படி சொல்றாரு. இன்னொரு பக்கம் சோனியாவுமே வந்துட்டு எப்படியா அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி அரசியை குமாருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற நோக்கத்தோட அவங்களுமே இருக்கிறாங்க. இதனால சோனியாமே வந்துட்டு போன் எடுத்துட்டு போய் அரசி கிட்ட கொடுத்து குமார் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றான், நீ பேசு அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் அப்பவே சொல்லிட்டேன்ல, எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கு விருப்பமே கிடையாது, விடிஞ்சா எனக்கு கல்யாணம் இருக்கு, எங்க அம்மா அப்பா பேச்செல்லாம் மீறி என்னால எதுவுமே பண்ண முடியாது, அவங்க கிட்ட நான் பேச முடியாது அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவன் சொல்றதையாவது நீ கேளு, நீ பேச வேண்டாம் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து போனை ஸ்பீக்கர்ல போடுறாங்க. அப்ப அரசி கிட்ட பேசுற குமார் வந்துட்டு நீ பண்ண எல்லா தப்புக்காகவும் என்கிட்ட வந்து டைரக்டா மன்னிப்பு கேட்கணும், இந்த செகண்டே என்கிட்ட வந்து நீ மன்னிப்பு கேட்டாதான் நான் உன்னை விடுவேன், இல்லாட்டினா நைட்டோட நைட்டா வந்து உன்னோட போட்டோ எல்லாத்தையுமே ஊர் ஃபுல்லா ஒட்டிடுவேன், அதுக்கப்புறம் காலையில கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன் அப்படி சொல்லிட்டு குமார் வந்து சம்பந்தமே இல்லாம அரசியை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னால எங்க அப்பா அம்மா பேச்சு மீறி எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, எனக்கு விடிஞ்சா கல்யாணம் இருக்கு, கண்டிப்பா என்னால முடியவே முடியாது அப்படி சொல்லிட்டு அரசியுமே பிடிவாதமா இருக்காங்க. சரி நீ பிடிவாதமா அப்படியே இருந்தனா வீட்லயே இருந்துக்கோ, ஆனா கண்டிப்பா உனக்கு காலையில கல்யாணம் நடக்காது, மொத போஸ்டா வந்து நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு வெளியே தான் ஒட்ட போறேன் அப்படி சொல்லிட்டு குமார் வந்து இன்னுமே அரசியை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. போதாத குறைக்கு சோனியாவுமே சேர்ந்துக்கிட்டு இந்த குமார் சொன்னானா சொன்னதை செஞ்சிருவான் அரசி, ஒரே ஒரு தடவை நேர்ல தானே போய் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றான், நீயே போய் டைரக்டா மன்னிப்பு கேட்டு வந்துறேன், வீட்டுல இருக்க ஆளுகிட்ட நான் சமாளிச்சுக்கிறேன், நீ போயிட்டு வா அப்படி சொல்லிட்டு இங்கிட்ட சோனியா நம்ம அரசி மேல அக்கறை இருக்கிற மாதிரி நடிச்சு சோனியாவோட மனசை மாத்தி ஏமாத்தி அனுப்பிச்சு வைக்க பாக்குறாங்க. இருந்துமே வந்துட்டு அவங்க அம்மா அப்பாவெல்லாம் நினைச்சு பாக்குற அரசி வந்துட்டு என்ன நடந்தாலுமே சரி கண்டிப்பா நம்ம போக கூடாது அப்படிங்கறதுல ஒரே முடிவா தான் இருக்காங்க. இருந்துமே வந்துட்டு ஒரு சைடு குமார் சொன்னதெல்லாம் யோசிச்சு பாக்குற அரசி வந்துட்டு அப்பா ஏற்கனவே வந்துட்டு நமக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி வேதனையில இருக்காரு. எப்படியோ இப்ப கல்யாணம் நடக்க போறதா ஓரளவு மனசு நிம்மதியா இருக்கிறாரு. இந்த டைம்ல குமார் மட்டும் இப்படி ஏதாவது பண்ணி கல்யாணம் நின்றுச்சுன்னா அது அப்பானால சுத்தமா தாங்கிக்கவே முடியாது, நமக்கு இதை விட்டா வேற வழியுமே கிடையாது, போய் குமார் கிட்ட மன்னிப்பு மட்டும் தானே கேட்கணும், நம்மளே போய் கேட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே வந்து மனசை திடப்படுத்திக்கிட்டு குமார் கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சோனியாமே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நீ தைரியமா போயிட்டு வா அரசி, கண்டிப்பா எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இதோட இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிரு, குமார் கிட்ட மன்னிப்பு கேட்டனா கண்டிப்பா உன்னை குமார் மன்னிச்சு விட்டுருவான், குமார் பத்தி எனக்கு தெரியும், அவன் கண்டிப்பா நல்ல பையன் தான், அவன் உன்னை வேற எதுவுமே பண்ண மாட்டான், நீ குமார நம்பி போலாம், அதுக்கு நான் கேரண்டி அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா அரசி அப்படி சொல்லி சோனியா வந்து தெளிவா அரசி அனுப்பிச்சு வச்சிடறாங்க. வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம வீட்டை விட்டு வெளியே வர அரசி வந்துட்டு அவசர அவசரமா குமார பாக்குறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்ப கோயில்கிட்ட நிக்கிற குமார பார்த்ததுமே நடந்த எல்லா தப்புக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் உன்னை லவ் பண்ணிருக்கவே கூடாது, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, இருந்து எனக்கு வேற வழி இல்ல, உன்னை நம்பி ஏமாந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் ஏமாறதுக்கு தயாரா இல்ல, எனக்கு விடிஞ்சா கல்யாணம் இருக்கு, இதுக்கப்புறம் நீ எனக்கு எந்த ஒரு தொந்தரவுமே பண்ணாத, என்னை வாழ விடு அப்படி சொல்லிட்டு நடந்த எல்லாத்துக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படி சொல்லி அரசியுமே வந்து குமார் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அவ்வளவு நேரம் போன்ல வந்து நேர்மையா பேசிட்டு மன்னிப்பு கேட்டா விட்டுருவேன் அப்படி சொல்லிட்டு அரசி வந்து மன்னிப்பு கேட்டு முடிச்ச உடனே மன்னிப்பு கேட்டுட்டா எல்லாமே சரியாயிருமா, அப்ப நான் இத்தனை நாளா பண்ண காதலுக்கு யார் பதில் சொல்றது அப்படி பேசுற குமார் வந்துட்டு அப்படியே அரசி கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறாரு. ரொம்ப டைம் ஆயிருச்சு, என்ன வீட்டுல தேட ஆரம்பிப்பாங்க, நான் இப்ப உடனே வீட்டுக்கு கிளம்பி போகணும் அப்படி சொல்லி அரசி அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. அப்ப அரசியை வீட்டுக்கு போக விடாம தடுக்கிற குமார் வந்துட்டு நான் என்ன உன்னை மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வர சொன்னேன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தியா, நீ ஆல்ரெடி என்னோட வலையில விழுந்துட்ட, உன்னால காலையில கல்யாணத்துக்குலாம் போகவே முடியாது, உனக்கு கல்யாணம் நடக்காது, உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடச்சுனா அது என் கூட மட்டும்தான், உன்னை நான் இப்ப கடத்த போறேன் அரசி, உனக்கு இப்பவாவது அது புரியுதா இல்லையா, நீ என்னோட வலையில சிக்கிட்ட அப்படி சொல்லி குமார் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. குமார் சொல்றதெல்லாம் கேட்டு அரசி வந்து ரொம்பவே பதறி போயிடுறாங்க.
இந்நேரம் வீட்டுல இருக்க எல்லாருமே நம்மளை தேட ஆரம்பிச்சிருப்பாங்களே, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் கேட்டாங்கன்னா அம்மா அப்பா என்ன பதில் சொல்லுவாங்க, நம்ம உடனே வீட்டுக்கு போய் ஆகணுமே, குமார் வேற அப்படி சொல்றானே சொல்லிட்டு அரசிக்கு வந்து ரொம்பவே பதட்டம் அதிகமாகிட்டே இருக்கு. அங்க இருந்து கிளம்பலாம்னு சொல்லி வேகமா குமார் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட பாக்குறாங்க. அப்ப பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வர குமார் வந்துட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து மொத்தமா வந்து அரசியை பிடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் உன்னால கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது, தேவையில்லாத எதுவும் முயற்சி பண்ணாத, அமைதியா இருக்க பாரு, காலையில வந்துட்டு உனக்கு சதீஷுக்கும் கல்யாணம் நடக்காது, உனக்கு எனக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படி சொல்லிட்டு அரசியை வந்து கடத்திட்டு கார்ல கூப்பிட்டு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் நைட்டு தூங்க போறப்ப கோமதி வந்துட்டு அரசியை காணான்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த அரசி எங்க போச்சுனே தெரியல, ரொம்ப நேரமா ஆளையே காணோம். காலையில கல்யாணம் இருக்கு, வேமாவே தூங்கணும், இப்படி தூங்காம முழிச்சுக்கிட்டே இருந்தா காலையில எப்படி கல்யாணத்தை அட்டன் பண்றது, அப்புறம் ஃபேஸ்லாம் ரொம்பவே டல்லா இருக்கும், அரசி எங்க போச்சு அப்படி சொல்லிட்டு ராஜிமீனா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ராஜிமீனா ரெண்டு பேருமே அரசி எங்க ரூமுக்குமே வரல, நாங்க அரசியை பார்த்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு, அரசி அதோட ரூம்ல தானே இருந்துச்சு அப்படி சொல்லி மீனாமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டுல மெதுவா வந்து பதட்டம் அதிகமாக ஆரம்பிக்குது. எல்லாருமே போய் அரசி ஆளுக்கு ஒரு மூலையில தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்க தேடியுமே அரசி கிடைக்கவே இல்ல. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பார்த்ததுமே பாண்டியன் வந்து இடிச்சு போய் உட்காந்துறாரு. இவ்வளவு தூரம் நான் சொல்லியுமே அரசி வந்து என்னை ஏமாத்திட்டு போயிருச்சா அப்படி சொல்லிட்டு உண்மையிலேயே அரசி வந்து வீட்டை விட்டு ஓடிருச்சு போல, இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தான் போயிருச்சு போல அப்படி சொல்லி பாண்டியன் நினைச்சிட்டு இருக்காரு. அரசி எங்க தேடியுமே கிடைக்கலன்னு சொல்லி பாண்டியனோட பசங்களுமே வந்து அடுத்து என்ன பண்றது தெரியாம முழிச்சுட்டு நிக்கிறாங்க. அப்பதான் வீட்டுல இருக்க எல்லாருமே கடைசியா யார் அரசியை பார்த்தது, கடைசியா யார் அரசி கிட்ட பேசுனதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் குழலி வந்துட்டு அரசி கடைசியா பேசினது சோனியா கூட தான், நான் அவங்க ரூம் கிட்ட தான் வெளியே நின்னுகிட்டு இருந்தேன். அப்ப சோனியாவும் அரசியும் தான் ஏதோ அமைதியா உள்ள நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி நான் படுக்க வந்துட்டேன். அரசி வந்து கடைசியா பேசினது சோனியா கிட்ட தான். கடைசியா வந்து சோனியாவும் அரசி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசி முடிச்சதுமே அரசி வந்து வேகமா எங்கேயோ கிளம்பி போச்சு. நான் சரி வீட்டுக்கு வெளியே தான் போய் உட்கார போதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க சோனியா கிட்ட தான் இதை பத்தி கேட்கணும் அப்படி சொல்லி குழலி வந்து சோனியாவை சிக்க வச்சிடறாங்க. வீட்டுல இருக்க யாருக்குமே வந்து இதெல்லாம் தெரியாது, நம்ம தான் அரசிக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறோம், குமாருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோங்கிறது தெரியாதுன்னு சொல்லிட்டு சோனியா வந்து நிம்மதியா இருந்தாங்க. கடைசியில எல்லா விஷயத்தையுமே குழலி கவனிச்சதை சோனியா நோட் பண்ணாம விட்டாங்க. ஆல்ரெடி மீனாக்கு வந்து சோனியா மேல பயங்கரமான அளவுல சந்தேகம் இருந்துச்சு. இந்த விஷயத்தை ராஜிக்கிட்டயுமே வந்து மீனா சொல்லி வச்சிருந்தாங்க. இப்ப இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ற மாதிரி குழலியே வந்துட்டு அரசி கடைசியா சோனியா கிட்ட தான் பேசணும்னு சொன்னதுமே மீனா ராஜி ரெண்டு பேருமே வந்து முடிவே பண்ணிடுறாங்க. அப்ப இது கண்டிப்பா வந்து சோனியாவோட வேலையா தான் இருக்கும், அவங்க தான் கடைசி நேரத்துல ஏதோ பேசி இந்த குமாருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அரசியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. உண்மையிலேயே என்ன அரசிக்கு நடந்திருக்குன்னே தெரியல. இந்த சோனியா கிட்ட தான் உண்மையை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ராஜி மீனா ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் இவ்வளவு நாளா சோனியாவுக்கு பயந்துகிட்டு அமைதியா இருந்த பழனி வந்துட்டு இந்த அரசி விஷயத்துல எதுவுமே பேசாம சோனியா நிக்கிறத பார்த்ததுமே பயங்கரமான கோவம் வந்துருது. வாயை திறந்து சொல்ல போறியா இல்லையா, அரசி எங்க போச்சு, அரசி உங்ககிட்ட தானே கடைசியா பேசுச்சு, நீ எதுவும் அரசி கிட்ட எதுவும் சொன்னையா, எங்க அன்னைக்கு வீட்டுக்கு நீ எதுவும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா அப்படி சொல்லி பழனி வந்து டைரக்டா சோனியாவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நான் எதுக்கு உங்க அன்னைக்கு வீட்டுக்கு ஹெல்ப் பண்ண போறேன், எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, அரசி என்கிட்ட சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு, அரசி எங்க போச்சுலாம் எனக்கு தெரியாது அப்படி சொல்லி சோனியா வந்து ரொம்பவே கேஷுவலா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அரசி வந்து கொஞ்சம் கூட இப்படி அக்கறையே இல்லாம பேசுறத பார்த்ததுமே பழனிவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. ரொம்பவே டென்ஷன் ஆகிற பழனி வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே சோனியாவை அடிக்கிறக்கே போயிடுறாரு. அப்ப பாண்டியனோட பசங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பழனிவேலை தடுத்து பழனிவேலுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் குழலியை கூப்பிட்டு பேசுற ராஜி மீனா வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு மீனாவும் வந்து குழலி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த குமாருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது சோனியா தான். அரசியை வந்து லவ் பண்ண வச்சதே வந்து இந்த சோனியா தான். இவங்க தான் வந்துட்டு அரசிக்கு குமாருக்கு தூது போய்கிட்டு இருந்தாங்க. கடைசியா பிரச்சனை நடந்த வரைக்குமே வந்து குமாருக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்தது சோனியா தான். எங்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இந்த விஷயத்துல சோனியா தான் தலையிட்டு குமாருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அரசியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. இதுக்கு முழு காரணம் சோனியாவா தான் இருக்கும். அவங்க கிட்ட இருந்து நம்மளால உண்மையை வாங்க முடியாது அப்படி சொல்லிட்டு ராஜிமீனா ரெண்டு பேருமே ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையுமே குழலி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்க வீட்டுல சொல்லலாம்னு சொல்லி பார்த்தோம். சரி அதுதான் அரசியோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு இல்ல, எதுக்கு அவங்கள தேவையில்லாம சிக்க வைக்கணும்னு சொல்லி நாங்க யாருமே வீட்லயும் சொல்லவே இல்ல. இன்னொரு பக்கம் மாமாமே வந்து சோனியாவை முழுசா நம்பிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப நாங்க வந்து இவங்களை பத்தி இப்படி சொன்னோம்னா நம்புவாரானே தெரியல. அதனாலதான் இந்த விஷயத்தை பத்தி நாங்க வீட்டுல யாருக்கிட்டயுமே சொல்லல. கண்டிப்பா இந்த விஷயத்துல இவங்க தலையிட்டு இருப்பாங்க. இப்ப அரசி வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு முழு காரணம் வந்து சோனியாவா தான் இருக்கும் அப்படி சொல்லி ராஜிமீனா எல்லாருமே வந்துட்டு சோனியாவோட ஒரிஜினலான கேரக்டர் பத்தி குழலி கிட்ட சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு திசையில போய் அரசி தேடிட்டு இருக்காங்க. அப்ப டைரக்டா சோனியா ரூமுக்கு போற குழலி வந்துட்டு சோனியாவோட போன் எடுத்து குமாருக்கு போன் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட குமாரோட நம்பர்லாம் இல்லன்னு சொல்லி சோனியா சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப சோனியாவோட போனை படுங்கிற ராஜி வந்துட்டு அதுல குமாரோட நம்பர் இருக்கிறத பாத்துறாங்க. நீங்க அரசியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பல, இப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, குமாருக்கு போன் பண்ணி குமார் எங்க இருக்கிறான்னு கேளுங்க, நீங்க அதை மட்டும் பண்ணாலே போதும் அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு கேட்கணும், என்னால கேட்க முடியாதுன்னு சொல்லி சோனியா பிடிவாதம் பண்ணவும் குழலி வந்து டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நீ பண்றதெல்லாம் பார்த்தா நீ தான் வந்துட்டு அரசியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு வச்சிருப்ப போல. ராஜிமீனா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க, நீ தானே அந்த குமாருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற, கண்டிப்பா அந்த பிரச்சனைக்கு உனக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு, அதனால தான் குமாருக்கு போன் பண்ண மாட்டேன் அப்படி சொல்லி குழலியுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ போன் பண்ணனா என்ன, நீ கூப்பிடு மீனா அப்படி சொல்லிட்டு சோனியாவோட போனை வாங்கி மீனாவே வந்து குமாருக்கு போன் பண்ணிடுறாங்க. போனை அட்டன் பண்ண உடனே குமாரும் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி அரசியை கடத்திட்டேன் சித்தி, கோயில் கிட்ட தான் அரசியை வச்சிருக்கிறேன் அப்படி சொல்லி குமார் சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே ராஜி மீனா குழலி சொல்லி மூணு பேருமே சாக்காயிடுறாங்க. அப்ப இதுக்கெல்லாமே வந்து மூல காரணம் நீதானா, நீ தான் வந்து குமாருக்கு எல்லாமே திட்டம் போட்டு கொடுத்திருக்கிறியா, எல்லாத்தையுமே பண்ணிட்டு நல்ல பிள்ளை மாதிரி வந்து அங்க கூட்டத்துக்குள்ள நின்று இருக்கிற, உன்னால எப்படி இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு அப்படி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப குழலி வந்து சோனியா பிடிச்சு அடிச்சிடுறாங்க. இந்த சோனியாவை நம்ம அப்புறம் வந்து கவனிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் குமார் கிட்ட இருந்து அரசியை காப்பாத்தணும், விடிஞ்சா கல்யாணம் இருக்கு, நமக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, எப்படியாவது அரசியை வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும், அவன் கோயிலுக்கிட்ட தானே அரசியை கடத்தி வச்சிருக்கான், வாங்க போலாம் அப்படி சொல்லிட்டு ராஜி மீனா குழலி சொல்லி மூணு பேருமே வந்துட்டு அரசியை தேடிக்கிட்டே கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கோயிலுக்கு போறப்பே வந்துட்டு மீனா இந்த விஷயத்தை போன் பண்ணி செந்திலுக்கு சொல்லிடுறாங்க. பாண்டியனோட பசங்களும் இங்கிட்டு ராஜி மீனா குழலியும் எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு வந்துடுறாங்க. ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வந்து கோயிலுக்கு வெளியே நின்றதை பார்த்ததும் அடுத்து குமாருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அரசி அங்கனக்குள்ளேயே விட்டுட்டு குமாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஓடி போயிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா அரசியை காப்பாத்துற குழலி வந்துட்டு அரசியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அரசி நடந்த எல்லா விஷயத்தையுமே பாண்டியன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த சோனியா தான் வந்து என்னை போக சொன்னாங்க, குமார் ஒன்னும் அவ்வளவு கெட்டவேலாம் கிடையாது, கடைசியா ஒரு வாட்டி நீ போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்துரு, வீட்டுல இருக்கவங்க எல்லாத்தையும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ போயிட்டு வான்னு சொல்லி அவங்க தான் வந்து என்னை அனுப்பிச்சு வச்சாங்க. நான் போக மாட்டேன்னு சொல்லி எவ்வளவு தூரம் பிடிவாதம் பண்ணுமே அவங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க. சரி கல்யாணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறக்காக தான் நானுமே வந்து சோனியா பேச்ச கேட்டுட்டு அங்க போனேன் அப்படி சொல்லிட்டு அரசுமே வந்து இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சோனியா தான் அப்படிங்கறத பாண்டியன் கிட்ட போட்டு விட்டுறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு மீனா வந்துட்டு அன்னைக்கு காலேஜுக்கு குமார வர சொன்னதும் சோனியா தான், அப்ப நான் சொன்னப்ப நீங்க யாருமே நம்பல, இப்ப தெரியுதா இத்தனை நாளா குமார் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது சோனியா தான் அப்படி சொல்லிட்டு மீனாமே வந்து அவங்க பங்குக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே அப்படியே போட்டு விட்டுறாங்க. உண்மையெல்லாம் வெளியே வரதை பார்த்ததுமே பாண்டியனுக்கு சோனியா மேல பயங்கரமான கோவம் வந்துட்டு இருக்கு. அப்ப யாருமே எதிர்பார்க்காத டைம்ல பழனி வந்து இதுக்கு மேல உனக்கு இந்த வீட்டுல இடமே கிடையாது, கல்யாணம் முடியிற வரைக்கும் இந்த வீட்டு பக்கமே வந்துடாத அப்படி சொல்லிட்டு சோனியாவை கழுத்து பிடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளிடுறாரு. இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும் உனக்கு அதுக்கப்புறம் இருக்கு அப்படி சொல்லிட்டு சோனியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புற பழனிவேல் வந்துட்டு பயங்கரமான கோவத்தோட சோனியா அப்படி திட்டிட்டு வீட்டுக்குள்ள கிளம்பி போயிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த சோனியா தான் வந்து குமாருக்கு ஹெல்ப் பண்ணி அரசியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மை வந்து பாண்டியன் வீட்டுக்கு தெரிய வந்து இந்த பழனிவேல் வந்து இதுக்கு மேலேயே இந்த சோனியா பார்த்து பயப்படாம ரொம்பவே தைரியமா சோனியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.